விடுதலை புலிகள் உட்பட 15 அமைப்புகளுக்கு தடை நீடிப்பு, பாதுகாப்பு அமைச்சால் விசேட வர்த்தமானி வெளியீடு என்பது செய்தி. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு உள்ளிட்ட 15 அமைப்புகள் மற்றும் 217 தனிநபர்கள் மீதான தடை அரசாங்கத்தால் நீடிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான பெயர் விவரங்களை குறிப்பிட்டு பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தாவால் புதுப்பிக்கப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது என்பது அந்த செய்தியாக தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். 1968ஆம் ஆண்டின் 45ஆம் இலக்க ஐக்கிய நாடுகள் சபை சட்டத்தின் கீழ் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கமைய தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம், தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, உலக தமிழர் இயக்கம், நாடுகடந்த தமிழீழ அரசு, உலக தமிழர் நிவாரண நிதியம், கனேடிய தமிழர் தேசிய அவை மற்றும் TYO என அறியப்படும் தமிழ் இளைஞர் அமைப்பு ஆகியன இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அத்தோடு XU என்று அறியப்படுகின்ற தலைமையக குழுவாக தலைமையக குழு, தேசிய தௌஹித் ஜமாத், ஜமாத்தே மிலாத்தே இப்ராஹிம், விலாயத் அல் ஜெயிலானி, தாருல் ஆதர் அத்புவியா, இலங்கை இஸ்லாமிய மாணவர் ஒன்றியம் மற்றும் சேவ் the pearls ஆகியனவும் இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. பயங்கரவாதத்தோடு தொடர்புடைய செயற்பாடுகள் காரணமாக குறித்த அமைப்புகள் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்படுவதாக பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள வர்த்தமான அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் மேற்குறிப்பிடப்பட்ட அமைப்புகள் சார்ந்த நிதியங்கள் அவற்றின் சொத்துக்களும்